கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அதை சில சத்தியங்களை வைத்தோம். முதலாவது, நம்ம நம்மை தேவன் கிறிஸ்து நம்மை புது சிருஷ்டி ஆக்கியிருக்கிறார். இரண்டாவது, இந்த உலகத்தில் இருக்கிற பார்க்கிலும் என்னில் இருக்கிறவர் பெரியவர் என்ற அந்த உணர்வை நாம் கற்றுக்கொண்டோம். மூணாவது, நீதிமான் என்கிற அந்த உணர்வை நாம் கற்றுக்கொண்டோம். அதன் தொடர்ச்சியாக நாம் படிக்கிறோம். ரோமர் ஒன்று பதினேழுல சொல்லியிருக்கிறது, தேவன் அதாவது என்ன சொல்லுகிறார் என்றால், விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். அது எப்பொழுது? கிறிஸ்துவின் மரணத்தின் மூலமாக அந்த நீதிமான் என்கிற பட்டம் கொடுத்தது மூலமாக அவன் அவன் நீதி விசுவாசத்தினால தான் பிழைக்க வேண்டும். எப்படி ஒரு மீன் தண்ணீரை விட்டு வெளியே வந்து அது இறந்து விடுவது போல மனிதனுடைய வாழ்க்கையிலும் அவன் விசுவாசத்தின் மூலமாகத்தான் பிழைக்க வேண்டும். எப்பொழுது? தேவனுடைய வார்த்தையை எடுத்து அவன் மனதில் வைத்து அதை விசுவாசிக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கை ஜீவியம் பிரகாசமாய் மாறுகிறது. எபிரேயர் ஒன்று எபிரேயர் பதினொன்று ஒன்று வாசிக்கிறேன். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படுபவைகளின் நிச்சயமா இருக்கிறது. அதாவது இந்த இப்போ ஒரு ஒரு பத்திரம் இருக்குது. நம்ம வீட்டில் வீடு நிலம்லாம் வாங்கியிருக்காங்க. சிலவங்க நிறைய நிலம்லாம் வாங்கி போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துலலாம் வீடுலாம் கட்டியிருக்க மாட்டாங்க. ஆனால் உங்கள்கிட்ட பத்திரம் இருக்குது. அந்த பத்திரமானது என்னது? அது எனக்கு சொந்தம். ஆனால் அங்கே நான் ஒன்றும் குடியிருக்கல. அதே போல தான் விசுவாசமானது நமக்கு உரிமையானது. அது நீங்கள் அதை வைத்திருக்கீங்க. அதாவது தேவன் நம்ம நீதிமானாக்கி அதை விசுவாசத்தின் மூலமாக நாம் பெற்றுக்கொண்டோம். தேவனை கிறிஸ்து விசுவாசத்தின் மூலமாக அந்த பத்திரம் எப்படி அது எழுதியிருக்கு. ஆனால் நம்ம அதுக்கு அங்கே இருந்ததில் வாங்கணும். அது எனக்கு உடையது, அது எனக்கு சொந்தம், அதை நான் பெற்று அது எனக்கு உண்டு. அந்த போல தான் விசுவாச வாழ்க்கை வேலை செய்கிறது. அது அது மூலமாக தான் கடவுள் கொடுக்கும் எல்லா ஆசீர்வாதமும் நம்முடைய நம்முடையது. அதை போல தான் இந்த ஐம்புலங்களுக்கு தென்படாத சில காரியங்கள் என்ன பண்ணுதுன்னா, இந்த விசுவாசத்தின் மூலமாக அதை நாம் பெற்றுக்கொள்கிறோம். நமக்கே அது ஆச்சரியமா இருக்கும். தேவனுடைய வார்த்தை மூலமாக நாம் பெற்றுக்கொள்வோம். என்னுடைய வாழ்க்கையில் இப்படியா நான் எப் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருந்தேன். ஆனால் தேவனுடைய வா தேவனை நேசித்து அவருடைய வா வார்த்தையை நான் என் மனதில் வைத்து தியானித்து அவரோடு நான் ஐக்கியமாக இருக்கும் பொழுது என்னுடைய வாழ்க்கை இவ்வளவு பிரகாசமாக இருந்தது. காரணம் என்ன? தேவனுடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசித்தீர்கள். அந்த வார்த்தையானது அந்த மாதிரி ஒரு ஜீவனை கொடுத்திருக்கிறது. அதே போல் தான் தேவன் விசுவாசத்தினாலே தான் உலகத்தை உண்டாக்கினார். எப்படி? அதாவது அவர் உலகத்தை உண்டாக்கும் முன்பாகவே அவர் தன்னுடைய மனதிலே அவர் தன்னுடைய எண்ணத்தை அவர் நேசித்தார். இப்படி இப்படி மனிதனுக்கு உண்டாக்கணும், இப்படி இப்படி செய்யணும், சூரியன் நட்சத்திரங்கள் எல்லாமே செய்து அதை மிகப்பெரிய அளவில் அவர் செய்தென்று அவர் மனதில் வைத்து தான் அவர் ஒவ்வொன்றையும் சொல்லுகிறார். இப்படி உண்டாக கிடவுது, இப்படி உண்டாக கிடவுது. அதாவது சில சில சொல்லலாம், விசுவாசத்தினால் உலகத்தை உண்டாக்குனார். கர்த்தருக்கே எப்படியா? அது தப்பு. ஆனால் நான் அதை சொல்கிறேன் உங்களுக்கு எப்படின்னு. வா வார்த்தை, அந்த தேவனுடைய வார்த்தை தான் உலகத்தை உண்டாக்கினது. விசுவாச வார்த்தையினால் உண்டாக்கினார். வெளிச்சம் உண்டாக கடவுதென்றார், அது வெளிச்சம் உண்டாகிட்டது. அந்த அந்த வார்த்தையானது, விசுவாசம் என்பது வார்த்தை மூலமாக பிறப்பிக்கிறது. அந்த வார்த்தையானது ஒரு மிசால் மாதிரி, அது போய் அது அந்த வேலை செய்கிறது. அந்த போ போன உடனே அந்த வேலை செய்கிறது. அதாவது அந்த வார்த்தையானது நீங்கள் விசுவாசிக்கிறீங்க, ஒன்று சொல்லி அதை செய்யும்போது அது அப்படியே நடக்கிறது. எப்படி? தேவனுடைய வார்த்தை மூலமாக. தேவனுடைய வார்த்தை சொல்லும் பொழுது உங்கள் நீங்கள் முழு மனதோடு சொல்லி, இப்போ நீங்கள் தான் அதை சொல்லணும். சொல்லுவதனால தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சொன்னாதான் அதை நடக்கும். தேவனுடைய வார்த்தை மூலமாக எப்பொழுது நீங்கள் விசுவாசிக்கணும். அந்த வார்த்தை விசுவாசத்தினால் தான் நீதிமான் பிழைப்பான் என்று ரோமர் ஒன் ஒன்று பதினேழுல சொல்லியிருக்கிறது போல, விசுவாசம் என்பது தேவனுடைய வார்த்தை. வார்த்தையிலிருந்தான் அவன் பிழைப்பான். வார்த்தை விசுவாசிக்கிறவன் எப்படி இருக்கிறான்? அவன் இதயத்தை அவன் வைக்கிறான். அந்த இதயத்தில் வைத்து அவன் வாயில் அவன் வாய் அவன் வாயிலை வைத்து அவன் அந்த வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்கிறான். தேவன் ஒரு விருப்பத்தை ஒன்று அவர் வைக்கிறார். அந்த விருப்பமானது தேவ அந்த விருப்பத்தை அவர் நேசிக்கிற பொழுதுதான் அந்த உலகத்தை உண்டாக்கிறார். இப்படிதான் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் இருளில் இருக்கும் பொழுது, இருள் அடைந்திருக்கும் பொழுது இந்த பூமியை அவர் இருளிலிருந்து வெளிச்சம் உண்டாக கடவுள் என்று சொன்னார். அதே போல உண்டாகிறார். அப்படி நம்முடைய வாழ்க்கையிலும் தொடர்ந்து தொய்ந்து போய் இருக்கிற நேரத்திலையும் இந்த மாதிரி ஒரு முடிவான ஒரு கட்டத்திலையும் அந்த வார்த்தை நமக்கு என்ன வேண்டும் என்று நாம் நாம் தான் பேச ஆரம்பிக்க வேண்டும். அது விசுவாசத்தின் மூலம் தேவனுடைய வார்த்தை இப்படி சொல்லியிருக்கிறது. அவர் என்னை அவர் அவருடைய சிலுவையின் மூலமாக எனக்கு வைத்த ஐஸ்வர்யங்கள் எல்லாமே, எல்லா ஆசீர்வாதமும் எனக்கு வைத்திருக்கிறார். நான் அவரை விசுவாசிக்கிறேன். அது மூலமாக நான் பெற்றுக்கொள்ள பாத்திரவன், நான் நீதிமான். அந்த உணர்வு உங்களுக்குள்ள இல்லாதனால தான் நீங்கள் வாழ்க்கையிலே வெற்றி வாழ்க்கையிலே இழந்து போகிறீர்கள். அதனால தான் தேவனுடைய வார்த்தையிலே மனிதன் வார்த்தையானதில் தான் பிழைக்கிறான். மனிதன் வார்த்தை மனிதன் எப்படி வார்த்தையால் பிழைக்கிறான்? ஆனால் அவன் வந்து வேலையில் கஷ்டப்பட்டு பிழைக்கல, வார்த்தையால் தான் அவன் பிழைக்கிறான். கஷ்டப்பட்டு ரொம்ப இதுபட்டு அப்படி இல்லை. தேவனுடைய அவன் அவன் மனிதன் எப்படி இருக்கிறான்? வார்த்தையாலே தான் அவன் பிழைக்கிறான். நான் நான் விசுவாசத்தினால் பிழைக்கிறேன். நான் எப்படி ஆவி ஆத் ஆவி ஆத்மா குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி என்னுடைய வாழ்க்கையில நான் வாழ்கிறேன்? விசுவாச தேவனை நேசித்து இப்படி என்னுடைய வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையினால் தான், கம்பெனி வாழ்க்கையினால் தான், தேவனுடைய வார்த்தையினால தான் நான் பிழைக்கிறேன். அதான உண்மை. நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேவனை நோக்கி நேசிக்கிறேன். நம்முடைய நம்முடைய குடும்பங்கள், சொந்த பந்தங்கள், தாத்தா பாட்டி இவங்கள் மூலமாக நீங்கள் பிழைக்கிறீர்கள் இல்லை. விசுவாசத்தினால் தான் நீதிமான் பிழைப்பான் என்று பைபிளில் சொல்லியிருக்கிறது போல நீங்கள் நே நீங்கள் அந்த வார்த்தை சொல்லி, ஆ இந்த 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 மாதத்தில் எனக்கு சந்திக்கிற தேவன் எனக்கு எல்லாம் தருகிறார், இந்த மாதத்தில் குறைவில்லாத செல்வம் தருகிறார், நான் அதை நேசிக்கிறேன், அவர் என்னோடு கூட இருக்கிறார், நான் அவர் நான் அவரை விட்டு விலகுவதில்லை, அவர் என்னை கைவிடுவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். ஆகையால் அவர் என்னோடு இருக்கிறார் அப்படி சொல்லுவார்.
ச- ஒரு சிலர் சொல்கிறாங்க, அதாவது அஹ், உடம்பு சரியில்லை அப்படின்னா மருந்து சாப்பிடுவாங்க. மருந்து சாப்பிட்டுட்டு சிலவங்க சொல்லுவாங்க, ஆஹ், நான் இந்த மருந்தை விசுவாசிக்கலை, கர்த்தரை விசுவாசிக்கிறேன். மருந்து இப்போ தலைவலிக்கு லைட்டாக போடணும், அதுதான் உண்மை. வெளியே நான் இந்த மருந்துனால தான் நான் பிழைப்பேன் என்று எழுத பைபிளில் போடவில்லை. விசுவாசத்தினால தான் நீதிமான் பிழைப்பான் என்று போட்டிருக்கிறது. அதனால தான் நீங்கள் ரொம்ப கவனமாக இதை கவனிக்கணும். அதனால தான் ஆஹ், கர்த்தர் என்னை ஆஹ், எனக்கு எல்லா எல்லா என்னை காக்கிறார். ஆனால் மருந்தினால நான் பிழைக்கிறேன் என்று அவர் சொல்லவே இல்லை. வ- தேவன் சொல்லுகிறார், தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? நீதிமா விசுவாசத்தினால்தான் நீதிமான் பிழைப்பான் என்று. தேவனுடைய வார்த்தை எடுத்து அஹ், என் உள்ள நம்ம உள்ளத்தில் வைக்கும் பொழுது என் உள்ளமானது விசுவாசத்தினால் நிரம்புகிறது. என் உள்ளத்தில் நான் வைக்கிறேன். என்னுடைய உள்ளத்தில் வைக்கும் பொழுது அது என்னுடைய பொருளாதாரம், என்னுடைய குடும்பம், என்னுடைய ஆரோக்கியம், இது இது இப்படிலாம் உள்ள வைக்கும் பொழுதுதான் என் இருதயத்தில் இருதயத்தின் நிறைவு நிறைவினால்தான் வாய் பேசும் என்று சொல்வது போல தேவனுடைய வார்த்தை எடுத்து என் மனதில் வைக்கும் பொழுது அது என்ன செய்கிறது பாருங்க. அது அப்படியே அந்த வார்த்தையானது என்ன செய்கிறது, அது அப் குடும்ப வாழ்க்கையிலே அது பில்ட் பண்ணுது. அது ஒரு உதாரணம் எப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் சுவிட்சிற்கு கரண்ட் போடணும் அப்படின்னா அதற்கு முன்னால் ஒரு பெரிய ப்ரொசஸர் பண்ணணும். எப்படி வயரிங் பண்ணணும், கரண்ட்டு பாஸ் ஆகிற இடத்துக்கு கொண்டு கொடுத்து கரண்ட்டு சப்ளை கொடுக்கணும், இதெல்லாம் சு பண்ணால் தான் சுவிட்சு போட முடியும். அதே போல தான் விசுவாச வாழ்க்கை, நம்முடைய இருதயத்தை விசுவாசத்தினால் நிரப்ப வேண்டும். எப்பொழுது? தேவனுடைய வார்த்தையை தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்கவில்லை என்றால், அவர் என்னை எனக்கு எல்லாம் வைத்திருக்கிறார், என்னை நீதிமானாக்கி இருக்கிறார், அவர் இந்த உலகத்தில் இருக்கிறவனை ப பார்க்கிறோம் என்னில் இருக்கிற பெரியவர், அவர் என்னை புது சிருஷ்டி ஆக்கியிருக்கிறார், இந்த உலகத்திலே என்னை அஹ், மிகப்பெரியவனாக ஆக்கியிருக்கிறார் என்று அந்த அளவுக்கு உங்களுடைய மனதை உறுதியாக வைக்கும் பொழுதுதான் அந்த மனதை ஃபுல்லாக நிரப்பணும். அப்படிதான் விசுவாச வாழ்க்கையில் மனதில் அந்த விசுவாச வாழ்க்கையை நீங்கள் சு நிறைஞ்ச உடனே நீங்கள் சொன்னதான் நடக்குங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் போது நீங்கள் இப்போ சொல்ல போகிறீங்க, என்ன பெற வேண்டுமோ என்ன பெற வேண்டுமோ உங்கள் உள்ளத்திலே வைத்து நீங்கள் சொல்லும் பொழுதுதான் அது செயல்படும். அப்படிதானே உண்மை. அதுதான் அதைத்தான் தேவன் சொ நேசிக்கிறார். உங்களுடைய வார்த்தையை நீங்கள் வ உள்ள உள்ளத்தில் வைக்கணும். உங்கள் உள்ளத்தில் வைக்கும் பொழுது இந்த இந்த மாதிரி கா இந்த மாதிரி செயல்கள் நடக்கும். அதே போல தான் இந்த சுவிட்சு, வெறும் சுவிட்சு உங்களுக்கு மனசுக்குள்ளே உள்ளே இல்லைன்னா சுவிட்சு அப்படி அடை அணைச்சி அடைச்சி போட்டிங்கன்னா அதில் ஒன்றும் ஆக போகிறதில்ல, அது கராப்பாக தான் ஆகும், அது கெட்டு போயிடும். அதே போல் உங்களுடைய உள்ளத்திலே விசுவாசத்தை கொண்ட அந்த வார்த்தையை நிரப்ப வேண்டும். வார்த்தையை நிரப்பது மூலமாகத்தான் நீங்கள் வெற்றி பெற முடியும். அடுத்தல ரோமர் பத்து பத்தாம் பத்தாம் அதிகாரத்தை படிக்கிறேன். ரோமர் பத்து ரோமர் பத்து ஆறுலேருந்து படிக்கிறேன்.
விசுவாசத்தினால் விசுவாசத்தினாலாகும் நீதியானதும் கிறிஸ்துவை இறங்க வர பண்ணபடி பரலோகத்தில் ஏறுகிறவன் யார்? அல்லது கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து ஏறி வர பண்ண பண்ணும்படி பாதாளத்துக்கு இறங்குகிறவன் யார் என்று என் உள்ளத்தில் சொல்லியிருப்பதாக என்று சொல்லியிருக்கமன்றி, இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் உன் வாயில் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்கிறது. இந்த வார்த்தையை நாங்கள் பிரசங்கிற விசுவாசத்தினால் வார்த்தையே. ஏனென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நீ உள்ள நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழு எழுப்பினார் என்று உன் உள்ளத்தில் விசுவாச விசுவாசத்தினால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உன் நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிக்கப்புண்டாக வாயிலே அறிக்கை பண்ணப்படும். அதாவது தேவனுடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்றால், உன் வாயிலே உன் இரு உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்வது போல நீ இதை எப்படி அதை நீ விசுவாசிக்க வேண்டும். அதாவது என்ன சொல்றேன்னா, நாங்கள் பிரசங்கிற வார்த்தை, அதாவது இந்த வார்த்தையானது சொல்கிறது, இந்த வார்த்தை மூலமாய் நீ பிழைப்பாய். அதாவது சமீபமாக இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை நீ எடுத்து சொல்லும் பொழுது அது சமீபமாக. இப்பொழுது நீங்கள் தான் அதை சொல்லணுங்க. நான் நான் சொன்னதுதான் இப்போ நான் சொன்னதான் நடக்கும். அதே போல் நீங்கள் சொன்னதான் நடக்கும். வார்த்தையை நீங்கள் எப்பொழுது நீதிமான்கிற அந்த உணர்வு உங்களுக்குள்ளே வந்த உடனே இப்போ நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? அந்த வார்த்தை என்னுடைய வாழ்க்கையில் நான் இப்படி தான் நடக்கும், என் வாழ்க்கையில் பொருளாதார குறைவு இருக்காது, கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், அவருடைய ஐஸ்வர்யங்கள் எனக்கு தந்திருக்கிறார், இந்த அண்டா சராசரி படைத்தவர் எனக்குள்ளே இருக்கிறார். இப்படிப்பட்ட வார்த்தை நீங்கள் சொன்னா தான் அது செயல்படும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இந்த நீதிமான்கிற அந்த உணர்வு இல்லாமல் குற்ற உணர்வுக்குள்ளே போகிறீங்க. குற்ற உணர்வுக்குள்ளே இருந்துக்கிட்டு நீங்கள் என்ன சொன்னாலும் நடக்காது. எப்படி நான் உங்களுக்கு உதாரணம் சொன்னேன், கரண்ட் பாஸ் ஆகிறதுக்கு எல்லா ப்ராசஸ் பண்ண மாதிரி அதுக்கப்புறம் நீங்கள் சுவிட்சை போட்டோடனே கரண்ட் வரும். எல்லா ப்ராசஸும் பண்ணிவிட்டு சுவிட்சை போட்டு கரண்ட் வரலன்னு உங்களுக்கு ஆ இன்றைக்கி சுவிட்சை போ போடும்போது கரண்ட் வருமோ வராதோ அப்படின்னு கிடையாது. இப்போ நீங்கள் விசுவாசத்தினால் நிறைஞ்சிருக்கீங்க. நிருப கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், வயரிங் பண்ணியாச்சு, கரண்ட் லைன் கொடுத்தாச்சு, இன்னும் சுவிட்சை போட்டால் கரண்ட் வரும். அதே போல தான் விசுவாச வாழ்க்கை. உங்கள் மனதில் நீங்கள் நிறைந்திருக்கணும். எப்படி உள்ளத்தில் உங்களுடைய விசுவாச வாழ்க்கை தேவனுடைய வார்த்தையை எடுத்து, அதான் சொல்லுது, உங்களுடைய வா வார்த்தை சமீபமாக இருக்கிறது. இந்த வார்த்தையை நீங்கள் பிரசி பிரசிங் பிரசிங்கிற பிரசிங்க அப்போஸ்தலர் பவுல் பிரசங்கிக்கிறார்களோ அந்த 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 வார்த்தையை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். இது சமீபமாக இருக்கிறது. அதாவது நீதி நீதி நீதிமான்கிற தைரியம் இருக்கு. நான் சொன்னபடியே ஆகும். உள்ளத்தில் இருக்கிற விசுவாசத்தை பேசு, அதுவே உனக்கு உண்டாகும். நீதி குறித்து அறியாதவர்கள் எப்படி பேசுகிறாரு பாருங்க. நீதியை குறித்து அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. நீதிமான் அப்படிங்கிறத என்ன சொல்லுவாங்க? வெளியே போய் நின்றுட்டு எனக்காண்டி ஜெபம் பண்ணுங்க, எனக்கு அப்படி இல்லை, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, யார்கிட்டயாவது போய் ஜெபம் பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க கர்த்தர்கிட்ட, நீங்களாம் அது உபவாசம் பண்ணி ஏதாவது பண்ணி எனக்காண்டி எதாச்சுன்னு. அவங்களுக்கு அந்த நீதிமான்ங்கிறது உணர்வே இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் அந்த வசனத்தை நீங்கள் தினமும் கேட்டு அந்த உணர்வுக்குள்ளே வர வேண்டும். நீதிமான்கிற அந்த உணர்வுக்குள்ளே வந்தால் தான் உங்களுக்கு தெரியும். ஆம்.
நான் நீதிமானாக இருக்கிறேன் என்று அறிந்து அறிந்தவன் எனக்கு எல்லாம் சொந்தம், எனக்கு நல் நல் வாழ்க்கை இருக்கிறது. நீதிமான்கிற அந்த உணர்வு அறிந்தவனை எப்படி வராம பாருங்க, எனக்கு எல்லாம் சொந்தம், எனக்கு எல்லாம் நல்வாழ்க்கை இருக்கு, நான் கடவுளுடைய பிள்ளை, அவர் என்னுடைய சாயலை எனக்கு உண்டாக்கியிருக்கிறார், நான் சுகத்தை எல்லாம் பெற்றுக்கொள்வேன் எனக்கு என்று என் தேவநீதி சொல்லுகிறது. தேவநீதி என்று சொல்லுகிறது, சுகத்தை எல்லாம் நான் பெற்றுக்கொள்வேன் என்று. இந்த மாதிரி ஒரு ஒரு அற்புதமான வார்த்தை சமீபமாக இருக்கிற இந்த வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள், இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுங்கள். தேவனுடைய வார்த்தை அது எப்பொழுது கிறிஸ்து மரித்த அந்த நிமிஷம் அவர் சுவிசேஷத்தின் மூலமாக அந்த அந்த வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். அவர் நமக்காக சிலுவையிலே மரித்தவருங்க, நமக்காக செய்த எல்லாம் செய்து முடிச்சிட்டார். இப்போ போய் நின்றுட்டு நீங்கள் ஒரு நூறு நாள் உபவாசம் போட்டு அப்படி செஞ்சு இப்படி செஞ்சு ஒன்றும் அங்கே ஒன்றும் சாதிக்க முடியாது. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் எங்கே இருக்கிறது? ஒரு மூக்குக்கு ஒரு இன்ச்சு கீழே தான் இருக்குது. நீங்கள் வாயில சொல்ல வேண்டிய அறிக்கையெல்லாம் இங்கே தான் இருக்குது. இந்த மாதிரி உங்களுடைய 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 வாழ் உங்களுடைய வார்த்தை உங்களுடைய வாயில் இருக்க சொல்லுகிற அந்த வார்த்தை மூலத்தான். அதனால் தேவன் சொல்லுகிற அப்பத்தினால் மட்டுமல்ல, தேவனுடைய வார்த்தையினால் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் பிழைப்பான் என்று சொல்லியிருக்கலாம். அதுதான் உண்மை. வார்த்தையினால தான் பிழைப்பான். அதனால தான் சிலவர் சொல்லுவாங்க, வார்த்தை அளந்து பேசுப்பா அப்படிம்பாங்க, வார்த்தையை தவறு விட்டால் சரியில்லை அப்படிம்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ஊர்லெல்லாம் சில கிராமத்தில் சொல்லுவாங்க, வார்த்தை ரொம்ப முக்கியம், வார்த்தை சரியாக பேச வேண்டும். அது அதுதான் தேவனுடைய வார்த்தை. நாம் எப்படி உபயோகிக்கிறோம், நாம் நான் யார், முதல்ல நான் யார், கிறிஸ்துக்குள்ள நான் எப்படி இருக்கிறேன், இந்த உணர்வு உங்களுக்குள்ள வந்தால் தான் நீங்கள் உங்களுடைய வார்த்தையை பிறப்பிக்கும் பொழுது அது ஒரு மிஸ்ஸால் போல தேவன் எப்படி நேசித்து எப்படி அதை விரும்பினாரோ விரும்பி அவர் சொல்லுகிறார், வெளிச்சம் உண்டாவத கடவதாக என்று சொன்னால் அடுத்த செகண்ட்ல அது நடக்குது. அதே போல் அவர் நேசித்து ஒவ்வொரு நாளும் விரும்புகிறார். அதே மாதிரி உங்களுடைய மனதிலே உங்களுடைய வாழ்க்கையிலே விருப்பத்தை வைக்க வேண்டும். விருப்பத்தை வைத்து நீங்கள் விசுவாசித்து நான் கிறிஸ்துக்குள் யார் என்று அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும் பொழுது அது நிச்சயமாக நடைபெறும். இப்பொழுது நீங்கள் தான் சொல்ல வேண்டும். சொல்லும் பொழுது அது கண்டிப்பாக நடக்கும். இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கேட்க வேண்டும். நீதிமான்கிற அந்த உணர்வுக்குள்ளே நீங்கள் வந்தால் தான் வெற்றியாளனாக மாற முடியும். குற்ற உணர்வுக்குள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் வாழவே முடியாது. அதற்காக என்ன செய்ய வேண்டும்? தொடர்ந்து இந்த மாதிரி பிரசங்கங்களை கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. தொடர்ந்து இது எப்படி தேவனுக்குள்ளே நாம் வர வேண்டும், தேவனோட உறவை நாம் எப்படி ஐக்கியம் பண்ண வேண்டும் என்று தொடர்ந்து இதை நீங்கள் கேட்கணும். கேட்க கேட்க தான் உங்களுடைய மனம் இன்னும் பில்ட் ஆகும். பில்ட் ஆகுனா தான் வாழ்க்கையில் பிரகாசமாக மாற மாற முடியும். வாழ்க்கை என்பது எப்படி? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதனை கற்றுக் கொடுக்கிறது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் எத்தனை முறை நீங்கள் பிரசங்கம் கேட்ட கேட்டீங்க, எத்தனை முறை தேவ பைபிளை படிங்க, ஒவ்வொரு நாளும் அது உங்களுக்கு புதிதாகவே இருக்கும். அப்படி வாழ்க்கையிலே மனிதன் இறக்கு மட்டும் அவன் கற்றுக்கொண்டே இருக்கிறான். ஒவ்வொரு நாளும் அவன் ஒவ்வொரு அடி எடுத்து வைத்துக் கொண்டே இருக்கிறான். தேவனுடைய வார்த்தையிலே அவன் ஐக்கியம் கொள்கிறான். இப்படிப்பட்ட வார்த்தைகளை அவன் கொள்ளும் பொழுது அவன் அந்த வார்த்தையை அவனுக்கு சமீபமாக இருந்து எப்பொழுதும் அவன் என்ன என்ன பண்ணுவான்? நீதிமான் என்கிற உணர்வு உணர்வுகளால் அவன் அவன் விசுவாச வாழ்க்கையை அவன் வாழ்கிறான். அதற்காக அவன் தேவனுக்கு நன்றி சொல்லுகிறான். தேவனே, என்னை எனக்காக நீர் உம்முடைய அனாதி அன்பினால் என்னை ஏற்றுக்கொண்டு என்னை நீதிமான ஆக்கிவிட்டீர் என்று. அது எப்பொழுது நாம் அந்த முதல் மூச்சு எப்பொழுது தேவன் விடுகிறார்? நாம் கிறிஸ்துக்குள்ளே வந்த அடுத்த செகண்ட் அவர் எனக்குள்ளே வந் அவர் எனக்குள்ளே வந்தவுடனே அந்த முதல் விட்ட அந்த மூச்சு அந்த மூ அப்பொழுதுதான் அது நமக்கு அவர் புதுப்பிக்கிறார். அவர் நம்மை ஜீவனை கொடுக்கிறார். அவர் நாம் அவரை ஏற்றுக்கொண்ட உடனே பாவங்களெல்லாம் கழிந்து நம்ம நீதிமான் ஆக்கிவிட்டார். இந்த நீதிமான்ங்கிற அந்த உணர்வை நிறைய பேர் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. நீ பாவி பாவி என்று சொல்லி அவர்களுடைய வாழ்க்கையிலே முன்னேற்றத்தின் பாதையை தடைப்பட்டு அவருடைய வாழ்க்கையிலே உள்ள அந்த விசுவாசம் என்கிறது, அதாவது அந்த விருப்பமானது உள் மனசுக்குள்ள இருக்கிறதை வெளியே சொல்லாத அளவுக்கு இந்த அந்த அமுக்கி விடுவாங்க. அதாவது அந்த வார்த்தை சொல்லாத அளவுக்கு அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. என்னுடைய மனதில் விருப்பம் இருக்கு, அதை நான் எப்படி பெற்றுக்கொள்ள, தேவன் எனக்குள்ளே இருக்கிறவர் யார், என்னை என்னை அவர் எப்படி உண்டு பண்ணியிருக்கிறார், அவர் எனக்காக வைத்திருக்கிற ஐஸ்வர்யங்கள் எல்லா சம்பத்துகளும் நான் எப்படி பெற்றுக்கொள்ள, அந்த வார்த்தையை நான் எப்படி அந்த வார்த்தை மூலமாக நான் இந்த வாழ்க்கையை நான் எப்படி பிரகாசமாக வாழ என்று நிறைய பேர் கற்றுக் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் நீதிமான்கிற அந்த உணர்வு உங்களுக்குள்ள வந்தவுடனே நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதுதான் நடக்கப் போகிறது. ஆகையால் ஒவ்வொரு நாளும் இதை தொடர்ந்து கேளுங்கள். நீதிமான் என்கிற உணர்வோடு நீங்கள் வாழ வேண்டும். அந்த வாழ்க்கையிலே வாழும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமாக மாறும். நீதிமான் எதனால் பிழைக்கிறான்? விசுவாசத்தினால் பிழைக்கிறான். சொல்லுங்க மறுபடியும், நீதிமான் விசுவாசத்தினால் பிழைக்கிறான். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி பிழைக்க போகிறது? விசுவாசத்தினால். உங்களுடைய வேலை தளத்தில் நீங்கள் எப்படி வாழ போறீங்க? விசுவாசத்தினால். உங்களுடைய எல்லா கம்பெனியோ மற்ற தொழிலோ நீங்கள் எப்படி வாழ போறீங்க? விசுவாசத்தினால். விசுவாசத்தினால் தான் நீதிமான் பிழைப்பான். இதை முக்கியமாக கற்றுக்கொள்ளுங்க. தேவனுடைய வார்த்தை மூலமாக நீங்கள் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று சொன்னது போல உங்களுடைய வாழ்க்கையும் விசுவாசத்தினால் பிரகாசமாக இருக்கும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.